வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் குரு, சனி, ராகு கேதுக்களால் ரிஷபராசி, மிதுன ராசி, கடக ராசிக்காரர்களுக்கு எத்தகையான நற்பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். எப்பொழுதுமே ஒருவருக்கு சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசாதான் கதாநாயகன். அதை தவிர்த்து அந்த நடப்பு தசாவாகப்பட்டது வலிமையாக பலமாக நன்மைகளை செய்யக்கூடிய தசாவாக இருந்துவிட்டால் வாழ்க்கையில் பெரிய போராட்டங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, இருக்கும். அதையும் தாண்டி வெற்றி பெற வாய்ப்புகளும் உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைத்துவிடும். சனி பயிற்சி வருதுங்க, என்னாகுமோ முதலில் தசாவை பார்க்கணும். ராகு கேது பயிற்சி வருதுங்க, என்ன ஆகுமோ முதலில் தசாவை பார்க்கணும். குரு பயிற்சி வருதுங்க, பாதகமாக இருக்கிறார், என்ன செய்வாரோ தசா தான் பதில் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களை வாழ வைப்பதா இல்லை வாழ வழி இல்லாமல் நிர்கதியாக நிற்க வைப்பதா என்பதை முடிவு செய்ய வேண்டியது உங்கள் ஜாதகம்தான். இதை பல பதிவில் பல கோணத்தில் பல வகையான ரகசியங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். சனி பகவான் வரார், கெடுக்கிறார். ஆமாம், தவறு செய்தார் கெடுப்பார், தப்பு செய்தால் பல வகையான கஷ்டங்களை கொடுப்பார். இல்லைங்க, நான் எந்த பாவமும் அறியாத சிவனேன்னு நான் அமர்ந்துக்கிட்டு இருக்கிறேனே என்கின்ற கேள்வின்னா, இப்போ உங்களுக்கு நடந்தது கெட்ட நேரம், கெட்ட காலம், கெட்ட கிரகங்களுடைய பலன் அல்ல. கெட்டது எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பார். இவர்தான் நல்லவர், இவர்தான் கெட்டவர். காசு பணத்திற்காகவும் நன்மைக்காகவும் நன்மைகள் நடப்பதற்காகவும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்கு தண்டனை.
இல்லை அவங்க மேலே நான் அதிகப்படியான நம்பிக்கையை வச்சுக்கிட்டு இருந்தேன், என் வாழ்க்கையே அவங்க தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த உறவு தான் நிரந்தரம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த உறவு மட்டும் போதும் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அத்தனையும் சுக்குநூறாக தவிடு பொடியாக மாறிடுச்சு. வாழ்க்கையில் நாம் சில நேரங்களில் எதை நம்பணும் எதை நம்பக்கூடாது. யாருமே நல்லவங்களாக இல்லையே, யாரைத்தான் நம்புறது? முதல்ல உங்களை நம்புங்க. உங்களுக்கு உதவியாக இருப்பது எப்போ தெரியுமா இருக்கணும்? உங்களுக்கு துன்பம் வரும்போது துணையாக இருக்கணும். உங்களுக்கு கஷ்டம் வரும்போது துணையாக இருக்கணும். உங்களுக்கு கவலை வரும்போது துணையாக இருக்கணும். அந்த உறவு உங்களுக்கு இப்போ கிடைத்திருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மறக்கக்கூடாதது, என்னாலுமே நினைவில் வைத்து கொள்ளக்கூடியது அந்த உறவை மட்டும்தான். நல்லது நடக்கும்போது நாம மறந்துடுறோம். கெட்டது நடக்கும்போது கடவுள் கெட்டது செய்ய காலத்தில் அவர்களை மறந்து விடுகிறார்கள். சரி, பலன்களுக்குள் போகலாம். குரு சனி ராகு கேது என்பது ராஜ கிரகங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் தடையில்லாத வருமானம், கஷ்ட நஷ்டங்கள் இல்லாத தொழில், வியாபாரம், குடும்பத்தில் சந்தோஷம், எடுக்கின்ற முயற்சிகளில் எளிதில் வெற்றி, தொட்டது துலங்குகிறது, நினைத்தது நடக்குகிறதுன்னா ஜாதகத்தில் தசாபலமும் நல்லா இருக்கு, குரு சனி ராகு கேதுக்களும் நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். ஒருவேளை சனி சரியில்லை, குரு நல்லா இருக்காரா? குரு சரியில்லை, ராகு கேதுக்கள் நல்லா இருக்கிறாரா? இந்த 4 கிரகங்களையும் அலசி ஆராயாமல் உடனுக்குடனாக பலன்களை சொல்லிவிட முடியாது, சொல்லிவிடக்கூடாது. சனி பகவான் கர்மக்காரகன். கால புருஷ ராசி தத்துவப்படி 10க்கும் 11க்கும் அதிபதி. நாம் செய்வது வாழ்க்கையில், தொழிலில், வியாபாரத்தில், உற்றார் உறவினர், நண்பர்கள், குடும்பத்தில் எடுக்கின்ற முயற்சிகளில் அனைத்திலும் இருக்கக்கூடிய நன்மையும் தீமையும் அலசி ஆராய்ந்து அதற்கு உண்டான நன்மையோ தீமையோ சனி பகவான் வருகின்ற காலத்தில், சனி பிடிக்கின்ற காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து விடுவார். குரு பகவான் அப்படி கிடையாது. அவர் ஒரு அப்பாவி கடவுள் தான் சொல்லணும். கெட்ட இடத்துக்கு வரும்போது கெட்டது செய்வார், அந்த கெட்டதிலும் சில நன்மைகளை செய்து விட்டு போடுவார்.
இப்போது ஒருவருக்கு குரு பகவான் 8ல் இருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன். 8ஆம் இடம் கெட்டது தான். ஆனால் அவர் இருந்து பார்க்கின்ற பார்வை பலமாக இருக்கும், நல்லதாக இருக்கும். ராகு கேதுக்கள் அப்படி கிடையாது. ராகு கேதுக்கள் அப்படி கிடையாது. மறைமுகமாக தவறை செய், அதை வெளிப்படையாக தண்டனையை நான் கொடுக்கிறேன் என்பதை செய்வதும் செய்வதற்கு தூண்டுவதும் ராகு கேது. ராகு பகவானும் அப்படி செய்வார், கேது பகவானும் செய்வாரா? ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுத்தே ஆக வேண்டும் என்பது விதி. ஒருவருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திற்கு 7, 8 அல்லது 2 அல்லது ஜென்ம ராசியில் இந்த இடங்களில் ராகு கேதுக்கள் அமர்ந்து விட்டால் உங்களையும் அறியாமல் தவறான பாதைக்கு கொண்டு சென்றுவிடும். சரி, இவ்வளவு நேரம் கிரகங்கள் நீங்கள் நல்லவங்களாக இருந்தால் அந்த நல்லவர்களுக்கு சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்து மற்றவர்களை பார்த்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறவுகளையும் ஒவ்வொரு மனிதர்களையும் குறிக்கும். முதலில் ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு 3இல் இருக்கிறார். 3 என்பது படு பாதகத்தை செய்கின்ற ஸ்தானம் கிடையாது. இருந்தாலும் முட்டாள்தனமாக செய்து விட்டேன் என்கின்ற வார்த்தையை 4ஆம் இடத்திற்கு குரு போகும்போது சொல்லக்கூடிய நிலையில் இருக்கும். யாரை நாம் நம்பணுமோ அவங்கள விட்டுட்டு யாரை நம்பக்கூடாதோ அவங்க பின்னாடி அலைய வைப்பார். எது கிடைக்குமோ அதை தவற விட்டுவிட்டு எது கிடைக்காதோ அதன் பின்னாடி ஓட வைப்பார். குரு பகவான் தனக்காரகன். 12 ராசிக்குமே எந்த விதமான விருப்பமோ வெறுப்போ இல்லாமல் நல்ல இடத்திற்கு வந்தால் நல்லது செய்கின்ற நல்ல கிரகம். குரு பகவான் பொருளாதாரத்தில், அதாவது காசு பணத்தின் அதிபதி. அவர் 3இல் மறைவது எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்கிறதை விட்டுட்டு பொறுமையும் நிதானமும் இல்லாமல் நீங்கள் பல வகையில் கஷ்டத்தில் மாட்டிப்பீங்க. மிக கவனம்.
சனி பகவான். ரிஷபராசிக்கு சனி பகவானை பொறுத்தவரையில் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இருக்கிறார். கொடுக்கின்ற ஸ்தானம் என்பது 11ஆம் இடம். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை தடங்கல்கள் வந்தாலும், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை எதிரிகள் வந்தாலும் அதையும் தாண்டி நன்மைகளை செய்து கொண்டு தான் இருப்பார். இந்த நேரத்தில் குரு பலம் இல்லை. குரு பலம் இருந்தால் சொல்லி வைத்தது போல எதையுமே சிந்தாமல் சிதறாமல் அடித்து முன்னேறக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் மட்டும் பாதகமாக அமர்ந்து விட்டார். இந்த ஒரு வருஷம் பாதகம்னா பரவாயில்லைங்களே, 4ஆம் இடத்திற்கு வருவதும் பாதகம்தான். இது பேர் அதிர்ஷ்டம் சொல்கிறதா, அதிர்ஷ்டத்தை படிக்கு பாதியாக குறைக்கின்ற ஸ்தானத்தில் அமர்ந்து விட்டார். இருந்தாலும் பரவாயில்லை, சனி பகவானை பொறுத்தவரையில் கொடுக்க வேண்டியதை கொடுப்பார். அடுத்தது ராகு கேது. ரிஷபராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு கேதுக்கள் இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் ராகு பகவானை பொறுத்தவரையில் 10ஆம் இடத்தில் இருப்பது தவறில்லை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, 10ஆம் இடத்தில் பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களால் நன்மை, அரசாங்கத்தால் நன்மை, உங்களுடைய திடீர் தனலாபங்களுக்கு ராகு பகவான் உதவியாக இருப்பார். தொழிலில் கொடிகட்டி பறப்பதற்குண்டான வழிகளை செய்வார். கேது பகவான் அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும் தேவையில்லாத குழப்பமும் இருப்பதினால் சற்று உடல்நலத்தில் பாதிப்பு வரும், மிக கவனம். அடுத்தது மிதுனம். மிதுனத்திற்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார் என்பதை தவிர குரு உச்ச பலம் பெற்று ராசிக்கு 2இல் அமர்ந்திருக்கிறார். ராகு கேதுக்கள் மிகவும் பலமாக இருக்கிறார்கள். இந்த 3 கிரகமும் நல்ல நிலையில் இருக்கும்போது மிதுன ராசிக்காரர்களை எதையும் செய்ய முடியாது. எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ சற்று தாமதம் அடைந்தாலும் உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியாக திட்டமிட்டு செய்தால் எந்த விதமான பிழையும் இல்லாமல் வெற்றி பெறலாம். வெற்றி பெறலான்றதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, இத்தனை நாளாக 1.5 வருஷத்துக்கு மேலே உழைப்புக்கு ஊதியம் இல்லை, கடினமாக உழைச்ச நன்மை இல்லை, வருமானம் வரல, குடும்பத்தில் கஷ்டமாக இருந்தது, நஷ்டமாக இருந்தது என்கின்ற நிலை மாறி கை நிறைய காசு பணமும் செய்கிற தொழிலில் பல வகையான வருமானமும் கேட்ட இடங்களில் காசு பணம் உதவி கிடைப்பதும், உறவுகள் பகையாக இருந்த உறவுகள் கூட நட்பாக மாறி உங்களுக்காக உழைப்பது, உங்களை காப்பதற்காக வந்து நிற்கும். இது நிரந்தரம் இல்லை.
இது நிரந்தரம் இல்லை. கிரகங்கள் மாறும்போது அவங்களும் மாறுவாங்க. பல பதிவில் சொல்கிறதான், கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கா எதிரியும் உதவி செய்வான், கெட்ட இடத்துல இருக்கா நண்பனும் துரோகம் செய்வான். இதையெல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் புரிஞ்சுக்கிறதுக்கு அனுபவம் வேணும். ஆகையால் மிதுன ராசி மிகப்பெரிய யோகம் அடையக்கூடிய ஒரு ராசி. இருந்தாலும் யோகம்னு நான் சொல்லிட்டேன், தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள். தசா நல்லா இருந்தால் கஷ்டமே இருக்காது. சில நேரங்கள் தடுமாற்றங்கள் வந்தாலும் அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். சனி பகவான் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார் என்ற பயம் இந்த ஓராண்டு வேணாம், நல்லது நடக்கும். நன்மையை செய்யுங்க, இன்னும் நல்லது நடக்கும். முதல்ல நல்லதாவது நடக்கட்டும், கெட்டதாவது நடக்கட்டும், கீழே உட்காருங்க. உட்கார்ந்து எத்தனையோ டென்ஷனோ எத்தனையோ பிரச்சனையோ வாழ்க்கையில் இருக்குது, அதை தீர்க்கணும்னா ஓடக்கூடாது. முதலில் அமர்ந்து பொறுமையாக சிந்தித்து எது நன்மை எது தீமை, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இப்போ என்ன நடக்க போகுது, என்ன செய்து உங்களை காப்பாற்றிக்கணும் முயற்சி செய்யுங்க, நன்மையே நடக்கும். வெற்றி என்பது சிறிதளவாக இருந்தாலும் அதை சிந்தித்து செயல்பட்டால் பெரிதளவாக நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அடுத்தது கடகம். கடகராசிக்காரர்களுக்கு குரு, சனி, ராகு, கேது 4 கிரகங்களில் சனி பகவான் சாதகஸ்தானத்தில் இருக்கிறார். என்னத்தை சனி பகவான் சாதகஸ்தானத்தில் இருக்கிறார்? கொஞ்சம் நஞ்சு இருந்த நிம்மதியும் போயிடுச்சு. சனி பகவான் பிடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்தது. அவர் பிடிக்க ஆரம்பித்தார். கெட்ட பெயர், அவமானம், பொருள் இழப்பு, மருத்துவ செலவு, நம்பிக்கை துரோகம், நண்பர்களால் துரோகம், உற்றார் உறவினர் செய்த கொடுமை, சித்திரவதை. கண் முன்னே கஷ்டப்பட்டாலும் மலையாக நம்பியவர்கள் கூட சிலையாக நின்றார்களே, அவர்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டணும் என்கின்ற வைராகியத்துடன் சுற்றி கொண்டு இருக்கிறோம். எந்த நன்மையும் நடக்க முடியாமல், நடத்தவும் நடத்தாமல் அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்கின்ற நிலையில் இருக்கிறது கடகராசிக்காரர்களுடைய மனநிலை. எவ்வளோ கெட்டது வந்தால் மட்டும் முதல்ல சொல்லிடுங்க, எனக்கு கெட்டது நடக்குது, எனக்கு துன்பத்தை கொடுத்துட்டாங்க, என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, நான் இப்படி செய்யலான்னுக்கிறேன் அப்படி செய்யலான்னுக்கிறேன். அந்த கஷ்டம் கொடுத்தவங்க வந்து என்னம்மா நல்லா இருக்கிறியான்னு கேட்டால் போதும், உடனே அவங்களுக்கு வந்து நன்மை செய்யணும், அவங்கள காப்பாற்றிடணும், அவங்கள நல்லபடியாக போய் கரை சேர்த்தணும். இப்படி தானே இருக்குது உங்கள் நிலைமை. உங்கள் மனநலம் அப்படி தான் இருக்கும். எவ்வளோ பெரிய துரோகியாக இருந்தாலும், உங்களை கஷ்டப்படுத்துனவங்களாக இருந்தாலும், உங்களுக்கு துன்பங்களை கொடுத்தவர்களாக இருந்தாலும், வந்து அப்பாவி மாதிரி ரெண்டு வார்த்தை பேசினா போதும், உடனே ஆறுதல்.
நான் இருக்கிறேன் கவலைப்படாதுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, நான் மட்டுமே இருக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து உபசரணை செய்கிறது. முதல்ல குற்றங்களும் குறைகளும் மற்றவர்களிடத்திலிருந்து கண்டுபிடிப்பதை நிறுத்திவிட்டு நீங்கள் என்ன செய்திருக்கீங்க, இதுக்கு முன்னே என்ன கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு துன்பப்பட்டீங்க, அதுக்கு காரணமாக இருந்தது கிரகங்கள் அல்ல, கிரகங்கள் மூலியமாக இந்த மனிதர்கள் எல்லாமே நமக்கு துரோகம் செய்தாங்கன்னு உணருங்க. உணர்ந்தால்தானே யாரை பார்த்தாலும் நம்புறது, யாரை பார்த்தாலும் உதவி செய்கிறது. உங்களுக்கு வந்து என்னம்மா நல்லா இருக்கிறியா, நீ கவலைப்படாத, நான் இருக்குன்னு சொல்லிட்டா போதும், அதை நினச்சி 1000 கனவு. என்னப்பா நல்லா இருக்கிறியா, நான் உனக்கு உதவியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டா போதும், அவங்கள வந்து மலை போல் நம்புறது. அவங்க இல்லைன்னா வேகமாக போகிறது, ஒரு மூலையில் உக்காந்து அழுவுறது யாருக்கும் தெரியாத மாதிரி. சிரிப்பதை மற்றவர்களுக்கு முன்னாடி சிரித்துவிட்டு மன கவலைகளை மன குமுறல்களை தனிமையாக அனுபவிக்கக்கூடிய ராசி கடகராசி. கடகராசி என்பது சந்திரனின் ஆட்சிக்குள்பட்ட ஒரே ராசி. கடகராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடுமா என்றால் கைகூடாது. நினச்ச மாதிரி இருக்காது, கிடைச்ச மாதிரி நீங்கள் ஏற்றுக்கணும். காதல் என்னாவே தப்பாக எடுத்துக்காதீங்க. அவனை காதலிச்சாங்க, இவளை காதலிச்சாங்க அப்படியெல்லாம் தப்பாக எடுக்காதீங்க. காதல் என்பது அன்பு, ஒரு பாசம், ஒரு நம்பிக்கை, இது எல்லாமே காதலுக்குள்ளே தான் வரும். அப்படி வரும்போது யாரை வேணாலும் நம்பலாமா? நம்பலை, நாம தான் நம்பணும். யாராவது இருக்கிறாங்கன்னு நம்ம தைரியமாக இருக்கக்கூடாது. எந்த நேரத்தில் யார் வேணால் விட்டுட்டு போயிடலாம். கடைசியில் உங்களுக்கு கூட இருப்பது குடும்பம், பிள்ளை, வாழ்க்கை. அதை காப்பாற்றிக்கிறதுக்கு இன்னும் எண்ணி 11 மாதம் பொறுமையாக இருங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி ஒன்று உங்ககிட்ட வரப்போகுது, மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போகுது. 11 மாதம் எதுக்குங்க? குரு பகவான் மாறி இருக்கிறாரு. அதற்கப்புறம் இதே குரு பகவான் வந்து பயிற்சி பெற்று ராசிக்கு 2இல் வரும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். அது யோகம். அந்த நேரத்தில் ராகு கேதுக்கள் இருக்கட்டும், பரவாயில்லை. அவங்க மறைமுகமாக நோய் கொடுத்து நிற்பாங்க, மறைமுகமாக எதிரிங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, மறைமுகமாக உங்களுக்கு வந்த மன உறுதியை குலைத்து கொண்டு இருப்பார்கள். எப்பவுமே கடகராசிக்காரர்கிட்ட இருக்கிறது சந்தேகம். நல்லவங்களை சந்தேகப்படுறது, கெட்டவங்களை கடவுள் மாதிரி நம்புறது, நல்லவங்களை வெறுத்து ஒதுக்குறது, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது, கெட்டவங்களை விழுந்து விழுந்து கவனிக்கிறது. இதெல்லாம் என்றைக்கு உங்ககிட்ட இருந்து மாறப்போதோ. முதல்ல ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், ஒரு 3 மணி நேரம் இல்லை ஒரு 5 மணி நேரம் தனிமையில் உக்காந்து ஏற்கனவே நடந்தது, ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்ததையெல்லாம் ஒரு 5 மணி நேரம் பொறுமையாக உக்காந்து யோசனை பண்ணுங்க. வாழ்க்கையில் தோக்கவே மாட்டீங்க. நீங்கள் முதல்ல யோசிக்க வேண்டியது கடகராசிக்காரங்க தான். சிம்ம ராசி கூட பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளியில் போய் நின்று சண்டை போட்டு உள்ளுக்குள்ளே வந்து சந்தோஷமான படம். அது அப்படி நீங்கள் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசியில் எந்த பாவகிரகமோ உச்சமோ ஆட்சியோ கிடையாது. செவ்வாய் நீசம், சனி பகை, ராகு கேது பகை. இருக்கிறதுல யார்? எல்லா ராசிக்கும் நன்மை செய்யக்கூடிய குரு பகவான் உச்சம். ஒரு நாளைக்கு 2.25 நாளைக்கு ஒரு ராசியை மாறக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி. அதனால் உடனுக்குடனாக நன்மையோ தீமையோ உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி உங்ககிட்ட இருக்குது. அதுதான் ஆச்சரியம். பழசையெல்லாம் மறக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மனபலமோ மன தைரியமோ இருக்குது. அது மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த தைரியம், இந்த தன்னம்பிக்கை, மற்ற உறவுகள், சொந்த பந்தங்கள் இவை எல்லாமே கெட்ட நேரத்தில் காணாமல் போயிடுவாங்க. அந்த நேரத்தில் தனிமையில் நிற்பீங்க இல்லையா? அந்த தனிமையில் உங்களுக்கு துணையாக வந்து யார் இருந்தாங்க? அந்த உறவு தான் கடைசி வரைக்கும். எதற்காக கடகராசிக்காரர்களுக்கு இவ்வளவு கஷ்டங்களாக இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, சந்திர பகவானா சாதாரண ஆள் நினச்சின்னுக்கிறீங்களா? 27 மனைவிகளை கட்டியவர் அவர். இது பத்தாத குறைக்கு கற்றுக் கொடுத்த குருவின் மனைவியவே குரு துரோகம் செய்தவர் அவர். அவருக்கு பிறந்தவர் தான் புதன் பகவான். சந்திரனை அப்பன்னு சொல்ல முடியாது, குருவே அப்பான்னு சொல்ல முடியாது. இந்த இரண்டு அப்பாக்களால் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு மன கஷ்டத்தால் இரண்டு கிரகங்களையும் வெறுப்பவர் தான் புதன் பகவான். ஒரு மனுஷன் பூமியில் பிறந்து தாயும் சரியில்லை, தகப்பனும் சரியில்லை, சொந்த பந்தங்களும் சரியில்லைன்னு அவங்க போராடி வெற்றி பெற்று அவங்க நிலையாக நிற்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஆயுள் காலத்தில் பாதி முடிஞ்சிடும். அப்போ எப்படி போராடி இருப்பார் புதன் பகவான்? அந்த போராட்டம் தான் எப்பவுமே இந்த கடகராசிக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நல்லது நடக்கிற மாதிரியே இருக்கும், திடீர்னு சரிவு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா மனம் என்பது ஒரு நிலையில் இருப்பதில்லை. இதை செய்யலாம், அதை செய்யலாம். நீங்கள் என்னோட கடகராசி வீட்டில் இருக்கிறாங்களா, வீட்டுக்குள்ளே வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு போய் வெளியில் போய் ஒரு வேலை செய்வாங்க, வெளியில் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அங்கேருந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வேலை செய்வாங்க, இந்த வேலையை செய்வாங்க, அந்த வேலை செய்வாங்க. அந்த மனசு சந்திர பகவான் எப்படி 2.25 நாட்களுக்கு ஒரு ராசியை கடந்து செல்கிறாரோ அதே போல் அவங்களுடைய மனமும் இருக்கும். சரி, ரொம்ப நேரம் பேசிட்டோம். தனிப்பதிவாக போடும்போது தெளிவாக இன்னும் ஒன்று பேசலாம், நீங்களும் கேட்கறதுக்கு சந்தோஷப்படுவீங்க. சரி, இப்போது குரு சனி ராகு கேதுக்கள் இந்த ஆண்டு பொறுமை, நிதானம். வீடு மாறுறது, இடம் மாறுறது, கஷ்டம் வர்றது, யாரும் உங்களுக்கு துன்பத்தையோ கஷ்டத்தையோ கொடுக்கல, நீங்களே உருவாக்கின்னு இருக்கிறீங்க. அது ஒரு 10 நிமிஷம் உக்காந்து யோசனை பண்ணுங்களேன். இவங்கள நம்பக்கூடாது, அவங்கள நம்பக்கூடாது, அவங்கள பார்க்கணும், இவங்கள பார்க்கணும். எதுக்கு அப்படி யோசிக்கிறீங்க? எப்படி இருந்தாலும் மழை மேலே மழை பெஞ்சா கூட அது தரைக்கு வந்து தான் ஆகணும். எப்போ இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய இந்த அலைச்சல், மன உளைச்சல், தேவையில்லாத குழப்பம், பொருளாக நம்மளை காசு ஏமாற்றிட்டாங்க, நம்மளை துரோகம் பண்ணிட்டாங்க, நம்மளை எப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்கன்னு ஏதாவது ஒன்று குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த ஒரு வருஷம் பொறுமையாக இருங்க, நல்லது நடக்கும். சரிங்களா? இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.